ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த அம்மிக்கல்லை எப்படி சீசனிங் பண்ணுவோம் அப்படின்னு பார்ப்போம். வந்து நார்மல் ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி ட்ரையாக இருக்குல்ல, அதை வந்து போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி காட்டுறேன். இப்போ நம்ம இந்த ஊற வச்சிருக்க ரைஸ்க்கு பார்த்தீங்களா, இதை போட்டு நான் அரைச்சி காட்டுறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி உருட்டி அரைக்கணும். உருட்டி உருட்டி அரைச்சி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லா பக்கமும் நான் ஸ்ப்ரெட் பண்ணி முடிச்சிட்டேன். அப்படியே நல்லா மறுபடியும் இதே மாதிரி அரைச்சி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக ஆயில் ஊற்றி அப்ளை பண்ணி அப்படியே லீவ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க நல்லா கழுவி முடிச்சுட்டு இது நல்லா ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு இப்போ நம்ம அடுத்து என்ன, இப்போ இதில் உங்களுக்கு என்ன எண்ணெய் கிடைக்குமோ அந்த எண்ணெயை ஊற்றி அதை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்ருங்க. என்கிட்ட தேங்காய் எண்ணெய் இருக்குது, அதனால் தேங்காய் எண்ணெயை வச்சு நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு விட்றேன். அவ்வளோதாங்க, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இது நம்ம வந்து ஒரு கிளாத் வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். தொடச்சி எடுத்து முடிச்சுட்டு அவ்வளோதான். தொடச்சி எடுத்து முடிச்சுட்டு அவ்வளோதான். இதுக்கு அழகாக ஒரு பள்ளம் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த குழவிக்கல் வைக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க. இது தாங்க அம்மிக்கல் சீசனிங். ஈஸிங்க, வேலை முடிஞ்சிச்சுங்க டக்கு டக்குன்னு. Okay, thank you.